வாய்ப்புகள் கிடைக்காம இல்லை கிடையாது வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்குது வாய்ப்புகள் இல்லாமலாம் இல்லை ஸோ எனக்கு இடையில சில இன்ஜுரிஸ் நிறைய இருந்ததுனால எனக்கு அந்த நான் வந்து கொஞ்சம் ரெண்டு வருஷம் விளையாட மறுபடியும் பண்ணியிருக்கேன் எல்லாமே கண்டிப்பா அந்த எந்த குறையும் கிடையாது இது வந்து வாய்ப்பு பறிக்கிறதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது இதில் வந்து எனக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து எல்லா துறையிலேயும் வந்து நல்ல இம்பார்ட்டன்ட் வந்திருக்கு ஸோ முன்னாடிலாம் பேரண்ட்ஸ்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் போனால் கொஞ்சம் பயப்படுவாங்க இப்போ வந்து பேரண்ட்ஸே வந்து குழந்தைங்கள வந்து விட்டுட்டு அவங்களோட அவங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்காக கஷ்டப்படுறாங்க ஸோ அந்தளவுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ஸில் நான் வந்ததுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து எல்லா துறையிலையும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க உமன்ஸில் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ இதுவே பெரிய சக்ஸஸ் தான் ஸோ ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சூப்பராக வந்துகிட்ருக்கு ஸோ எல்லா துறையிலயும் நல்லபடியா பிளேயர்ஸ் வந்துட்டு இருக்காங்க கண்டிப்பா எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு இந்த இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி முன்னாடி ஃபர்ஸ்ட்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க இப்போ வந்து எல்லா துறையிலயும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு ஆனா அதை எடு அதுக்கான கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ப இளைஞர் கையில் தான் இருக்கு ஸோ அவங்க கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் இப்போ நூறு பர்சன்ட் நூற்றம்பது பர்சன்ட் அது மாதிரி லவ்வோட பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் ஸோ இதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான் கடின உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக மேலே வர முடியும் இப்போ முன்னாடி ஒரு மெடல் கூட இல்லாமல் இருந்த இடத்துலேருந்து இப்போ நிறையா வந்திருக்குனால் அந்தளவுக்கு டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னும் போக போக சூப்பராக வரும்னு என்னோட என்னோட நம்பிக்கை ஒட்டுமொத்த தமிழ்நாடோ நம்பிக்கை தான் ஸோ இங்கேருந்து நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்தும் நிறைய ரெப்ரசன்ட் பண்ணி பண்ணுவாங்க

சோ எனக்கு இடையில சில இன்ஜுரிஸ் நிறைய இருந்ததுனால எனக்கு அந்த நான் வந்து கொஞ்சம் ரெண்டு வருஷம் விளையாட சோ மறுபடியும் நல்லபடியா பண்ணிருக்கேன் எல்லாமே கண்டிப்பா அந்த எந்த குறையும் கிடையாது இது வந்து வாய்ப்பு பறிக்கிறதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது இதுல வந்து எனக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு சின்ன சின்ன நிகழ் இன்ஜுரி இருந்ததுனால நான் இன்னொன்னு நோட் இருந்தேன் மத்தபடி எல்லாமே சக்சஸ் சூப்பரா போயிட்டு இருக்கு உங்களுடைய ஓபன் பண்ணிட்டேன் கிரவுண்ட் ஓபன் பண்ணியிருக்கேன் நான் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிரவுண்ட் ஓபன் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு சோ நல்லபடியா போகுது அங்கிருந்து பசங்க நிறைய பேர் வந்துட்டு சொல்லுங்க அண்ணாவேட் பண்ணிட்டு வர்றாங்க அது நான் அண்ணா ப்ரோக்ராம் நிறையா பார்த்துட்டு இருக்கேன் அண்ணா போன வருஷமே கேட்டார் கரெக்டாக எதாவது நான் மேட்ச்சில் இருந்தப்போ விளையாட முடியல ஸோ ஆனால் கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்தே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நான் நானே கேட்டு அண்ணா வந்து அதுவும் கரெக்டாக நூலாவது ஃபங்க்ஷன் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ மாதிரி நிறையா பண்ணுறதுனால சின்ன பசங்க நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய பெரிய லெவலுக்கு வரணும் இந்த இவ்வளோ கஷ்டப்படுறதே என்னன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா இங்கிருந்து இளைஞர்கள் வந்து ஏதாவது துறையில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நல்ல எண்ணத்தில் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ அதுக்கு தான் நானும் வந்திருக்கேன் ஸோ இன்னும் என்ன பார்த்து என்ன என்ன நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஃபேமிலியில இருந்து வந்திருக்கேன் ஸோ இப்போ நான் வந்து அவங்க கூட பேசுறப்போ இன்னும் நாலு பேர் ஏதாவது ஒருத்தர் வந்தேன்னா அதை பிடிச்சி ஒரு நூல் மாதிரி பிடிச்சி பின்னாடி வந்துருவாங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல பண்ணிட்டு இருக்காங்க ஸோ அதுக்கு தான் நானும் வந்திருக்கோம் ஸோ நல்லபடியா போவோம்